இந்தியாவில் தாராளமாக கிடைக்கும் பழங்களில் ஒன்று நெல்லிக்காய். மிகவும் ஆரோக்கியம் நிறைந்த பழங்ககளில் ஒன்றாக இது திகழ்கிறது. அதுவும் கோடை காலத்தில் முழு நெல்லிக்காய் சாப்பிட்டால் நம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். பல ஊட்டச்சத்துகள் நிறைந்த நெல்லிக்காயை சாப்பிடுவதால் கிடைக்கும் 5 முக்கியமான நன்மைகள் குறித்து இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்வோம். அதிக வைட்டமின் சி: நெல்லிக்காயில் அதிகளவு வைட்டமின் சி சத்து உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்டான வைட்டமின் சி, ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்திற்கு எதிராக நம் உடலை பாதுகாப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. கோடை காலத்தில் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் நம்முடைய ஒட்டுமொத்த உடல்நலனும் மேம்படுவதோடு பருவகால தொற்றுகள் மற்றும் ஒவ்வாமைகளில் இருந்தும் நம் உடலை பாதுகாக்கிறது. குளிர்ச்சியான தன்மை: நெல்லிக்காய் உடலில் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. ஆகையால் இதை கோடை காலத்தில் தவறாமல் சாப்பிடுங்கள். இது உடலின் வெப்பத்தை தணித்து அசௌகரியத்தை குறைக்கிறது. நெல்லிக்காய் ஜூஸ் அல்லது நெல்லிக்காய் கலந்த நீரை குடிப்பதால் உடலுக்கு நீர்ச்சத்து கிடைப்பதோடு உடலின் உட்புற வெப்ப சமநிலையை முறையாக பராமரிக்க உதவுகிறது. செரிமான ஆரோக்கியம்: நெல்லிக்காய் சாப்பிட்டால் செரிமானம் மேம்படுவதோடு இரைப்பை குடல் ஆரோக்கியம் பெறுகிறது. இது இயற்கை செரிமான டானிக்காக செயல்பட்டு மல வெளியேற்றத்தை சீராக்குகிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனை தடுக்கப்படுகிறது. கோடை காலத்தில் அதிக வெப்பம் மற்றும் நீரிழப்பு காரணமாக செரிமானம் பாதிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த சமயத்தில் தினசரி ஒரு நெல்லிக்காயாவது சாப்பிட மறக்காதீர்கள். antioxidant பண்புகள்: antioxidant நிறைந்த நெல்லிக்காய் ஃப்ரீ ரேடிகல்ஸ் காரணமாக உடலில் உள்ள செல்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கிறது. நாள்பட்ட நோய்கள் தாக்கும் அபாயத்தை குறைப்பதில் antioxidant முக்கிய பங்கு வகிக்கிறது. அடிக்கடி நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் நம் ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியம் பெறும். சரும மற்றும் தலைமுடி ஆரோக்கியம்: பல்வேறு சரும அழகு மற்றும் தலைமுடி பராமரிப்பில் நெல்லிக்காய் பயன்படுத்தப்படுகிறது. நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின் சி நமது உடலில் கொலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ஆரோக்கியமான சருமத்தையும் இளமை தோற்றத்தையும் தருகிறது. மேலும் தலைமுடி நன்றாக வளரவும் எளிதில் உடைந்து போகாமல் இருக்கவும் நெல்லிக்காய் உதவுகிறது. நெல்லிக்காயில் பல ஆரோக்கிய பண்புகள் நிறைந்திருந்தாலும் இதன் பலன்கள் நபருக்கு நபர் மாறுபடும். ஆகவே இதை உங்கள் டயட்டில் சேர்த்துக் கொள்வதற்கு முன் மருத்துவரையோ அல்லது அங்கீகாரம் பெற்ற ஊட்டச்சத்து நிபுணரையோ கலந்து ஆலோசித்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது உடல்நலப் பிரச்சனைகள் இருந்து, அதற்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு வந்தால் மருத்துவரையின் அறிவுரைக்குப் பிறகே நெல்லிக்காயை உணவில் சேர்க்க வேண்டும்.